நான் மருத்துவமனைக்கு போயிருக்கேன். என் வியாதிக்கு எந்த மருந்து கொடுக்கணும்னு டாக்டருக்கு தான் தெரியும். அவரே சொன்னாலும் எனக்கு தெரியுமா? இப்போ நாம் இத்தனை பேர் இருக்கோம். காமன் ஆன்டிபைரட்டிக் ட்ரக் பேராசிட்டமால். இந்த பேராசிட்டமால் உடம்புல எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னு தெரிஞ்சாதான் சாப்பிடுவேன்னு சொல்ல முடியுமா? முட்டாள்தனம். ஆகவே இந்த மாதிரியான ஒரு நேரட்டிவை செட் பண்றதுக்கு சில ஊடகம், அறிவாலயம் இன்ஸ்பயர்டு ஊடகங்கள் முயற்சி செய்யறது தேவையற்றது, தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நான் மருத்துவர் பாலாஜி அவர்கள் விரைவில் குணம் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
மருத்துவர்கள் இல்லாத காரணத்தால் இன்னைக்கு ஒருத்தர் நடந்திருக்காரு போராட்டத்துக்கு காரணமாக சொல்றாங்க, குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, நடந்துட்டு இருக்காங்க பக்கத்துலயும்.
அரசாங்கம் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா ஏன் இந்த சூழ்நிலை வரப்போகுது? It is the failure of the Stalin's government. ஒரு துணை முதல்வர் போட்டிருக்கீங்க, எதுக்கு சும்மா விளையாடுறதுக்கா? என்ன பண்றாரு இந்த அரசாங்கம்? என்ன பண்ணி கொண்டு இருக்கு? மீது குற்றம் சாட்டுவதற்கு முயற்சிக்கிறீர்கள், அதுதான் வேண்டாம்.
சார், டாக்டர் மீது யாரும் திராவிட பத்திரிகை சொல்லாதீங்க சார், ப்ளீஸ்.
இருங்க ப்ளீஸ்,
நான் சொல்றேங்க சார், நீங்க பொத்தாமதான் குற்றச்சாட்டு கூடாது.
இங்க இருங்க. Don't override me.
சரியான அணுகுமுறை இல்லை அப்படின்றத கேட்கிறோம். நீங்க அதுக்கான திராவிடன் பத்திரிகை டாக்டர் காப்பாற்ற அப்படின்னு பேசாதீங்க.
அனாவசியமா பேசாதீங்க. I will call it off.
அனாவசியம் நான் பேசுறேன் சார், நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க.
உங்க ஒரு ஆளோட ஒழுக்கக்கேடான நடவடிக்கையால் ஹோல் பத்திரிகையாளர் கூட்டம் கால்.
கேள்வி கேட்கறதுனால ஒரு கேட்கறதுன்னு சொல்லக்கூடாது சார். கேள்வி கேட்கறதுனால சொல்லுங்க.
அமைதியா இருங்க. First you allow me to talk.
கேள்வி கேட்க பதில் சொல்லுங்க.
Don't be an indecent fellow.
நான் இண்டிசன் சார், நான் இண்டிசன் நான் கிடையாது. நான் நீங்க சொல்லாதீங்க.
அமைதியா இருங்க.
கரெக்ட், யாருக்கு பேசுவாங்க
நான் சொல்றேன், மருத்துவர் மீது நான் தேவையான மருத்துவர் இருக்கணும்னா அது யார் செய்யணும்? Health minister. நீங்க பொதுமக்கள்லாம் இந்த
பொதுமக்கள் சார், இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. பொதுமக்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு காரணமா அந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னு அவங்களோட உறவினர்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ஐயோ நான்
இதை கேள்வியா கேக்குறாங்க.
இல்ல, அதுக்கு தான் நான் சொல்லிட்டேனே, இந்த டாக்டர் தாக்கப்படும் சம்பவம் நடைபெறாமல் இருந்திருக்குமானால் இந்த போராட்டம் நடந்திருக்காது, இந்த துர்பாக்கியமான சம்பவம் நடந்திருக்காது.
இதை குறித்த உங்களுடைய கருத்து?
அதுக்கு யார் காரணம்? மா சுப்பிரமணியன் காரணம், ஸ்டாலின் காரணம், உதயநிதி காரணம். நீங்க உங்க சர்க்கார் சரியா செயல்படல, ஒரு டாக்டர் தாக்கப்பட்டிருக்கார், அதனால போராட்டம், அதனால அந்த துரதிருஷ்டமான சம்பவம். புரியுதா? அதை புரிஞ்சுக்கணும்னா அதை நீங்க மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போனோம். ஒரு திறமையற்ற மோசமான மக்கள் விரோத டாக்டரை கொலை செய்யணும்னு வீட்டுல இருந்தே கத்தி எடுத்துன்னு வந்திருக்கிற நபருக்கு நீங்களாம் ஆதரவா இருப்பீங்களா? டாக்டரை கொலை செய்யணும்னு வீட்டுல இருந்தே கத்தி எடுத்துன்னு வந்திருக்கிற நபருக்கு நீங்களாம் ஆதரவா இருப்பீங்களா?
சார்? அன்னைக்கு அப்படி பேசாதீங்க சார்.
உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறீங்க நீங்க.
அவருடைய தரப்புலையும் எங்க அம்மா சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, பதில் சொல்லல அப்படின்ற கேட்கிறோம்.
அதுக்காக அருவாளை எடுத்து வெட்டுவாரா?
அதுக்கு நீங்க உங்களுடைய பதில் சொல்லுங்க.
இல்ல, அதுக்கு அருவாள் எடுத்து வெட்டுவாரா? அதை நியாயப்படுத்துவீங்களா?
அது தவறுதான், அது தவறுதான், அது தவறுதான் சார்.
இது நீங்க ஊடகம் பொறுப்போட செயல்படுறீங்களா?
அது இல்ல சார், அது தவறுதான் சார், அது தவறுதான். அது போன
அவ்வளவுதான். சிகிச்சை பெற்று வருகின்ற பெண்ணினுடைய மகனால் புற்றுநோய் மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் கொடூரமாக தாக்கப்பட்டிருப்பது, அவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடந்ததை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. நான் டாக்டர் பாலாஜி அவர்களை பார்த்து வந்தேன். அவருக்கு தலையிலே அவர் பேச முடியாமல் இருக்கிறார். பேசுவதற்கு தாடையிலே இருக்கின்ற வெட்டு தடையாக இருக்கு. ஆகவே இந்த அளவுக்கு கொடூரமாக ஒரு மருத்துவர், உயிர் காக்கும் மருத்துவருக்கே அரசு மருத்துவமனையில் அவர் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற சூழ்நிலைதான் இன்றைக்கு தமிழக அரசாங்கம் செயல்படும் லட்சணம். நான் கூட நினைச்சேன், ஒரு துணை முதல்வரை போட்டிருக்காங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும்னு. அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. Is only dead wood. நிர்வாகம் மேலும் சீர்கெட்டு தான் போய்கொண்டு இருக்கு அப்படிங்கிறது இதுல தெரியுது. மருத்துவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு எல்லா அரசு மருத்துவமனைகளிலும் தரப்பட வேண்டும். அதோட இந்த திராவிடியன் ஸ்டாக் நான் 2 நாள் முன்னாடி பத்திரிகையிலே வாசித்தேன். திருவாரூர்ல ஒரு டாக்டர் காரை பார்க் பண்ண போறார். அந்த இடம் யாருக்கு நேச்சுரலா யாருக்கு கொடுப்பாங்க? திமுக காரனுக்கு. அந்த திமுக காரர்கள் அந்த டாக்டரை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அது புரோட்டா கடைன்னாலும் திமுக காரன் போய் புரோட்டா தும்பான், காசு கொடுக்க மாட்டான், கேட்டா அடிப்பான். அதே மாதிரியா மகளிர் அழகு நிலையத்துக்கு போனாலும் அங்கேயும் இதான் வேலை திமுக காரனுக்கு. ஆகவே இந்த அரசாங்கம் அதோட சைக்கு பொதுமக்களுக்கு விரோதமா இருக்கிறது. இப்ப எங்க வந்திருக்கு? உயிர் காக்கும் மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கு. இந்த ஊடகங்களின் மூலமாக ஏதோ அவர்களுடைய ட்ரீட்மெண்ட் சரியில்லைன்னெல்லாம் புது நேரேட்டிவ் செட் பண்ண திராவிட முன்னேற்ற கழகம் இன்ஸ்பயர்டு மீடியா முயற்சி செய்யுது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்ப நான் மருத்துவமனைக்கு போயிருக்கேன். என் வியாதிக்கு எந்த மருந்து கொடுக்கணும்னு டாக்டருக்கு தான் தெரியும். அவரே சொன்னாலும் எனக்கு தெரியுமா? இப்போ நாம் இத்தனை பேர் இருக்கோம். காமன் ஆன்டிபைரட்டிக் ட்ரக் பேராசிட்டமால். இந்த பேராசிட்டமால் உடம்புல எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னு தெரிஞ்சாதான் சாப்பிடுவேன்னு சொல்ல முடியுமா? முட்டாள்தனம். ஆகவே இந்த மாதிரியான ஒரு நேரட்டிவை செட் பண்றதுக்கு சில ஊடகம் அறிவாலயம் இன்ஸ்பயர்டு ஊடகங்கள் முயற்சி செய்யறது தேவையற்றது, தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நான் மருத்துவர் பாலாஜி அவர்கள் விரைவில் குணம் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
மருத்துவர்கள் இல்லாத காரணத்தால் இன்னைக்கு ஒருத்தர் நடந்திருக்காரு, போராட்டத்து காரணமாக சொல்றாங்க, குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, நடந்துட்டு இருக்காங்க பக்கத்துலயும்.
அரசாங்கம் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா ஏன் இந்த சூழ்நிலை வரப்போகுது? It is the failure of the Stalin's government. ஒரு துணை முதல்வர் போட்டிருக்கீங்க, எதுக்கு சும்மா விளையாடுறதுக்கா? என்ன பண்றாரு இந்த அரசாங்கம்? என்ன பண்ணி கொண்டு இருக்கு? மீது குற்றம் சாட்டுவதற்கு முயற்சிக்கிறீர்கள், அதுதான் வேண்டாம்.
சார், டாக்டர் மீது திராவிட பத்திரிகை
இருங்க, ப்ளீஸ், இங்க இருங்க, don't override me.
சொல்லாதீங்க சார், ப்ளீஸ். நான் சொல்றேங்க சார், நீங்க புத்தகம் தான் குற்றச்சாட்டு கூடாது. சரியான அணுகுமுறை இல்லை அப்படின்றத கேட்கிறோம். நீங்க அதுக்கான திராவிடன் பத்திரிகை டாக்டர் காப்பாற்ற அப்படின்னு பேசாதீங்க.
அனாவசியமா பேசாதீங்க. I will call it off.
அனாவசியம் நான் பேசல சார், நீங்க தான் பேசிட்டீங்க.
உங்க ஒரு ஆளோட ஒழுக்கக்கேடான நடவடிக்கையால் ஹோல் பத்திரிகையாளர் கூட்டம் கால்.
கேள்வி கேட்கறதுனால ஒரு கேட்கணும்னு சொல்லக்கூடாது சார். கேள்வி கேட்கறதுனால சொல்லுங்க.
அமைதியா இருங்க. You first you allow me to talk.
கேள்வி கேட்க பதில்
Don't be an indecent fellow.
நான் இண்டிசன் சார், நான் இண்டிசன், நான் கிடையாது. நீங்க சொல்லாதீங்க.
அமைதியா இருங்க.
கரெக்ட், யாருக்கு பேசுவாங்க
நான் சொல்றேன், மருத்துவர் மீது நான் தேவையான மருத்துவர் இருக்கணும்னா அது யார் செய்யணும்? Health minister. நீங்க பொதுமக்கள்லாம் இந்த
பொதுமக்கள் சார், இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. பொதுமக்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு காரணமா இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னு அவங்களோட உறவினர்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ஐயோ நான்
இதை கேள்வியா கேக்குறாங்க.
இல்ல, அதுக்கு தான் நான் சொல்லிட்டேனே, அதுக்கு தான் நான் சொல்லிட்டேனே, இந்த டாக்டர் தாக்கப்படும் சம்பவம் நடைபெறாமல் இருந்திருக்குமானால் இந்த போராட்டம் நடந்திருக்காது, இந்த துர்பாக்கியமான சம்பவம் நடந்திருக்காது.
இதை உங்களுடைய கருத்து.
அதுக்கு யார் காரணம்? மா சுப்பிரமணியன் காரணம், ஸ்டாலின் காரணம், உதயநிதி காரணம். நீங்க உங்க சர்க்கார் சரியா செயல்படல, ஒரு டாக்டர் தாக்கப்பட்டிருக்கார், அதனால போராட்டம், அதனால அந்த துரதிருஷ்டமான சம்பவம். புரியுதா? அதை புரிஞ்சுக்கணும்னா அதை நீங்க வந்து மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போனோம். ஒரு திறமையற்ற மோசமான மக்கள் விரோத டாக்டரை கொலை செய்யணும்னு வீட்டுல இருந்தே கத்தி எடுத்துட்டு வந்திருக்கிற நபருக்கு நீங்களாம் ஆதரவா இருப்பீங்களா? டாக்டரை கொலை செய்யணும்னு வீட்டுல இருந்தே கத்தி எடுத்துட்டு வந்திருக்கிற நபருக்கு நீங்களாம் ஆதரவா இருப்பீங்களா?
சார். அன்னைக்கு அப்படி பேசாதீங்க சார்.
உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறீங்க நீங்க.
அவருடைய தரப்புலையும் எங்க அம்மா சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, பதில் சொல்லல அப்படின்ற கேட்கணும்.
அதுக்காக அருவாளை எடுத்து வெட்டுவாரா?
அதுக்கு நீங்க உங்களுடைய பதில் சொல்லுங்க.
இல்ல, அதுக்கு அருவாள் எடுத்து வெட்டுவாரா? அதை நியாயப்படுத்துவீங்களா?
அது தவறுதான், அது தவறுதான், அது தவறுதான் சார்.
இது நீங்க ஊடகம் பொறுப்போட செயல்படுறீங்களா?
அது தவறுதான் சார், அது தவறுதான். அதை செய்து போட்டுட்டோம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.